சாமியே சரணமையப்பா. இப்போ நீங்கள் பார்க்குற காட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலையில் இன்று காலை நட திறக்கும் காட்சி தான் பார்க்கிங்க. அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று காலை நடை திறக்கும் காட்சி தான் பார்க்கிங்க. இப்போ பார்த்தீங்களா, மேல் சாந்தி கீழ் சாந்தி அவங்க வந்துட்டாங்க. மேல் சாந்தி எப்போவுமே கதை திறக்கும் முன்பு சாமி முன் நடை முன்பு விழுந்து வணங்கி அதுக்கு பின்பு தான் மேல் சாந்தி எப்பவுமே கோயில் நடை திறப்பாங்க. இப்போ அதோட காட்சி தான் நீங்கள் பார்க்கிங்க. அதே போல் ஒவ்வொரு படிக்கட்டும் தொட்டு வணங்கிய பிறகு சைடில் இரண்டு விளக்கு பொருத்துவாங்க. அந்த விளக்கு பொருத்திய பிறகு மூணு வாட்டி மணி எடுத்த பிறகு தான் கோயில் நடை திறப்பாங்க. இப்போ அதோட காட்சி தொடர்ந்து பாருங்க. ஏதோ கோயில் நடை திறக்க போகிறாங்க. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. கோயில் நடை திறந்துட்டாங்க. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. இனி ஒவ்வொரு பூஜை பொருட்கள் சாமிக்கு உள்ளே போகும். அந்த இலமே வைக்காங்களா, அதான் பிரசாதம். அதை வர பக்தர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் கொடுப்பாங்க. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது அவங்க தான் தெய்வ சம்போர்டோட அதிகாரிகள். முக்கியமான அதிகாரிகள் மட்டும் முன்னாடி நிற்பாங்க. சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. இப்போ நீங்கள் பார்க்குற காட்சி பார்த்தீங்களா, காலையில் இது வந்து காலையிலே ஐந்து மணிக்கு நடை திறக்கும் போது பக்தர்கள் கூட்டம் அப்பவுமே எவ்வளோ இருக்கு பாருங்க. இத்தனைக்கு இது மாதாந்திர பூஜை தான், அதுக்கே கூட்டம் எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா. இனி வரும் நாட்களில் சபரிமலையில் நடத்தின விஷயம்னாலும் நம்ம சேனலை பதிவிடுவோம். அதுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.